பார்க்க வந்து ரியல் ஃபாரஸ்ட்டில் போகிற மாதிரி இருக்குது நல்லா சூப்பராக பண்ணிருக்காங்க அதே மாதிரி நிறைய மரங்கள் இருக்குது கிளப் மரங்களுடைய பேர்கள்லாம் எழுதி வச்சுருக்காங்கல்ல நீங்கள் பார்த்தா பார்க்காத மரங்கள் அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தோணும் லைக் நம்ம சிட்டி இருக்கறனால அவ்வளோக்கும் நேச்சரை பார்க்க முடியாது பட் இங்க பாக்கும்போது நிறைய புதுசா வகையான மரம்லாம் பார்க்கும்போது லைக் அது பார்க்கும்போது நல்லா வந்து நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்க நல்லா இருக்கு அது ஆர்டிபிஷியலா வந்து நிறைய கொடுத்துருந்தாலும் அது பார்க்க வந்து ரியல் மாதிரி இருக்கு எல்லாமே குறிப்பா நீங்க பாட புத்தகங்கள படங்களாக பார்த்துருப்பீங்க சில விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க அதெல்லாமே இங்கே ஒரு மாதிரி செயற்கையாகவும் இயற்கையாகவும் அமைச்சிருக்கிறது எப்படி இருக்கும் உங்களுக்கு படிச்ச விஷயங்கள் நிறைய ரிமைண்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கா அது எல்லாமே பார்க்க வந்து கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது நல்லா இன்ஸ்பிரேட் பண்ணுது இன்னும் நல்லா பார்க்கணுமா பார்க்கணுமான்னு சொல்லிட்டு இந்த இந்த செய்து ஒரு விஷயத்த வந்து நம்ம டூ டீலே பார்த்து பார்த்து மறுபடியும் அதை வந்து ஒரு உண்மையாலே அதை வந்து த்ரீ டீல பார்க்கும்போது அதை வந்து நம்ம அதை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கணும்னு தோணுது you <sharp inhale> மக்கள் நலமும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பும் ஒருங்கிணைந்து முன்னேற வேண்டும் என்பதே தமிழ்நாடு அரசின் முக்கிய நோக்கம் அந்த பார்வையின் ஒரு அடையாளமாக சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் இயற்கையோடு மக்கள் இணையும் ஒரு பசுமை தளமாக உருவாக்கப்பட்டதுதான் தொல்காப்பிய பூங்கா ஐம்பத்தி எட்டு ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள அடையாறு உப்பங்கழியில் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் இரண்டாயிரத்தி எட்டில் அடிக்கல் நாட்டி இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்த இப்பூங்கா சென்னையின் சுற்றுச்சூழல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி மையமாக சிறப்பாக செயல்பட்டு வந்தது காலப்போக்கில் பராமரிப்பின்றி இருந்த இப்பூங்காவினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் அறிவுறுத்தலின்படி நகராட்சி நிர்வாக மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் கீழ் செயல்படும் சென்னை நதிகள் சீரமைப்பு அறக்கட்டளையின் சார்பில் புதுப்பிக்கப்பட திட்டமிடப்பட்டது அதன் அடிப்படையில் ரூபாய் நாற்பத்தி இரண்டு புள்ளி நான்கு ஐந்து கோடி மதிப்பீட்டில் புதிய நுழைவாயில் கண்காணிப்பு கோபுரம் பார்வையாளர் மாடம் திறந்து ம் குழந்தைகள் விளையாட்டு பகுதி மூன்று புள்ளி ஏழு கிலோமீட்டர் நீள நடைபாதை இணைப்பு பாலம் சாந்தோம் நெடுஞ்சாலையில் உயர்மட்ட நடை மேம்பாலம் உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை வசதிகள் உருவாக்கப்பட்டுள்ளன சுற்றுச்சூழல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி மையமாக திகழும் தொல்காப்பிய பூங்காவிற்கு இதுவரை ஆயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட பள்ளிகளை சேர்ந்த ஒரு லட்சத்தி பன்னிரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் மற்றும் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் இப்பூங்காவில் நடத்தப்பட்டு வரும் சுற்றுச்சூழல் கல்வி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ளனர் மேலும் முப்பத்தி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பார்வையிட்டு பயனடைந்துள்ளனர் இப்பூங்கா பள்ளி மாணவர்கள் கற்றலையும் விளையாட்டையும் இணைப்பதற்கு ஒரு சிறந்த தளமாகும் இந்தியாவிலேயே சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்காக எந்த மாநிலத்திலையும் திட்டங்கள் இல்லைன்னு நான் அடிச்சு சொல்றேன் சுற்றுச்சூழலை பாதுகாப்பது நம் அனைவரின் கடமையாகும் அந்த கடமையினை முன்னெடுத்து புதுப்பிக்கப்பட்ட தொல்காப்பிய பூங்காவினை அனைவரும் பயன்பெறும் வகையில் அமைத்து சிறப்பித்துள்ள மாண்பு மிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை என் சார்பில் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்